ஹலோ நண்பர்களே, வணக்கம். எங்கள் வீட்டில் இருக்காங்க பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள் எத்தனை பேர் இருக்காங்க பாருங்கள். நாலு பேர், ஒரு செவிலி குட்டி ஒன்று, இந்த ஜன்னல் மேலே ஒருத்தர் இருக்கார் பாருங்க. இவர் தான் பெரிய புள்ள, வீட்டுக்கு பெரிய புள்ள இவர் தான். இந்த பார்க்குறாரு. இவர் வந்து வீட்டில் இருக்க மாட்டார். இவர் வந்து வெளியிலலாம் சுற்றணும்னு போவார். வெளியிலேயே சுற்றணும் இவருக்கு. வீட்டில் தீனி போட்டுமா சாப்பிட்டு வெளியில் சுற்றுவார். இந்த அம்மா குட்டிமா இந்த இருக்காங்க பாரு, இந்த அம்மா குட்டிமா. இந்த நாலு பேர் இருக்காங்கல்ல, அதில் வந்து ஒரு அம்மா வந்து அம்மா இவங்களுக்கு, இவங்க தான் அம்மா. வெளிச்சமா வெளிச்சமா இந்த அம்மா தான் வெளிச்சமா. வெளிச்சமாவுக்கு பிறந்தவங்க தான். இவர் வந்து பவுனு, இவர் வந்து சின்ராசு, சின்ராஸ் பட்டு இந்த இங்கே இருக்கார் பத்தியா. இவர் வந்து இவர் வந்து மச்சக்காரர், மச்சக்காரன். மச்சக்காரன்னா ஒரு மூக்கில் மச்சம் இருக்காங்க, மச்சக்காரன். இந்த அம்மா லட்சுமா. இவங்க வந்து எங்கள் வீட்டில் இருக்காங்க. கொஞ்சம் பெருசாக வளர்ந்துட்டாங்க, ஒரு நாலு ஆறு மாதம் குட்டியாக இருக்காங்க. யாருக்காவது வளர்க்கணுன்னு ஆசையாக இருந்தால் சொல்லுங்கள். இந்த குட்டியை நான் கொடுக்க விருப்பப்படுறேன். யாருக்காவது வளர்க்கணும், வீட்டில் வளர்க்கணுன்னா சொல்லுங்கள். மொத்தம் நாலு குட்டி, நாலு பேர் இருக்காங்க. நாலு பேர். தாய் மட்டும் நாங்கள் கொடுக்க மாட்டோம். வெள்ளச்சி மாவை தாயை மட்டும் நாங்கள் கொடுக்க மாட்டோம். தாய் எங்ககிட்ட இருக்கும். இந்த நாலு குட்டிகளை நீங்கள் வளர்க்கணுன்னா வாங்கிக்கலாம். இவர் வந்து பெரிய புள்ள. இவர் வந்து கொஞ்சம் நல்லா வளர்ந்துட்டார். ஒரு வருஷம், ஒரு ஒன்றரை வருஷம் ஆள். இவர் வந்து கொடுக்க நாங்கள் இவரும் கொடுக்க ரெடியாக இருக்கோம். ஆனால் இவர் வந்து பயங்கரமாக விளையாடுவார், பயங்கரமாக விளையாடுவார். இவருக்கு வந்து எப்படின்னா ஒரு நிறைய செடி மரம் கொடியெலாம் இருக்கிற இடத்துல இவர் பூந்து நல்லா விளையாடணும்னு ஆசையாக இருக்கும் இவருக்கு. ஆனால் இங்கே என்ன எங்களுக்கு ப்ராப்ளம்னா, எதுக்காக நாங்கள் இதை கொடுக்குறோன்னாக்கா, எங்கள் வீட்டில் வந்து நாய் இருக்குது, நிறைய நாய்ங்க இருக்குது இந்த இடத்துல. இங்கே வந்து நாய்ங்க நிறைய இருக்கிறதுனால வந்து பூனைகளை வந்து ரொம்ப கடிச்சி போட்டுருதுங்க. ஒன்று எங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிற பூனைங்கள்லாம் நிறைய கடிச்சிச்சு. அவங்களாம் கொஞ்சம் அப்படியே விச விட்டு வச்சுருந்தாங்க அசால்ட்டாக. அவங்க வீட்டு பூனையெல்லாம் கடிச்சிச்சு, கடிச்சு கொன்றுச்சு. அதனால தான் சரி நம்ம வந்து வீட்டில் இருந்து வெளியே விடாமல் வச்சுருக்குறோம். அவங்களுக்கு உள்ளவே இருக்கிறதுனால மன உளைச்சலாக இருக்குது. அவங்களுக்கு வந்து ஒரு மனசில் வந்து ரொம்ப ஏக்கமாக இருக்காங்க, மனக்கவலையோடு. இவனை மட்டும் நான் அடிக்கடி வெளியே விடுவேன். இவனை மட்டும் நான் அடிக்கடி வெளியே விடுவேன். வெளியே விட்டுட்டு கூட்டின்னு வந்துடுவேன். பத்திரமா பார்த்து பார்த்து கூட்டின்னு வந்துடுவேன். நானே கிட்டே இருந்து பார்த்து கூட்டின்னு வந்துடுவேன். அதனால் வெளியே விட பயமாக இருக்குது. இவங்க வெளியே எகிறி குதிச்சு போயிடறாங்கன்னு சொல்லிட்டு கம்பி கேட்டுக்கு வந்து கம்பிலாம் அடிச்சிருக்கேன், வெல்டு மெஸ்ஸெல்லாம். அவங்க இந்த இடம் தான் போவாங்க, இந்த இடத்துல தான் போய் விளையாடுவாங்க. இங்கே இடம்லாம் நல்லா வசதியாக இருக்குது. நாங்கள் வந்து வாடகை வீட்டில் தான் இருக்கோம். வாடகை வீட்டில் தான் இருக்கோம். இந்த வாடகை வீட்டில் இருக்கிறதுனால சரி இந்த இடம் பார்த்தேன். இங்கே வந்து இவங்க எல்லோரும் விளையாடுறதுக்குலாம் நல்லா வசதியாக இருக்கும், இந்த இடத்துல கொண்டு வரலாம், வச்சுருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே இந்த இடத்துக்கு குடி வந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு சொன்னாக்கா, அந்த நாய்ங்கள்லாம் நிறைய இருக்குது. எங்களுக்கு தெரியாது ஃபஸ்ட் டைமில் இவ்வளோ நாய்ங்க இருக்குதுன்னு தெரியாது. அது கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு நாய்கிட்ட இருக்குது. இதுக்கு என்ன பண்ணுதுன்னா, நைட்டில் தெரியாமல் வந்து வேட்டையாடிடுது. இவங்களெல்லாம் வெளியே விட்டா, அந்த குழந்தைங்களெல்லாம் வெளியே விட்டா வேட்டையாடிடுது. அதுக்கப்புறம் பகல்லையே விட்டு வச்சோம்னாக்கா வந்து கடிச்சு தூக்கிட்டு போயிடுதுங்க. ரொம்ப வெறித்தனமாக இருக்குதுங்க நாய்ங்க. அதனால தான் வந்து நான் இவங்களை வெளியே விடாமல் பத்திரமா பாதுகாத்து வச்சுருக்கிறேன். குழந்தைங்கள வந்து விடக்கூடாது, பூ மாதிரி இருப்பாங்க. இவங்களை பத்திரமா பாதுகாத்து வச்சுருக்கிறேன். அதனால் யாருக்காச்சும் வேணும்னா நீங்கள் கொண்டு போய் வளர்க்கலாம். பத்திரமா குழந்த மாதிரி பத்திரமா வீட்டிலையே பாதுகாப்பாக வளர்க்கலாம். இல்லை உங்கள் வீட்டாண்ட வந்து தோட்டம் மாதிரி ஏதாவது இருந்து நாய்ங்கள்லாம் பிரச்சனை இல்லை, பின்னாடி சைடு தோட்டம் இருக்குது, சுற்றி காம்பவுண்ட் சுவர் இருக்குது, மதில் சுவர் போட்டு வீட்டுக்குள்ளே நாங்கள் வந்து அந்த சைடில் செடியெலாம் இருக்குது, அங்கெல்லாம் விட்டு நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னாலும் நாலு பேர் கூட கொடுக்குறேன். உங்களுக்கு யார் எத்தனை பேர் வேணும்னாலும் நீங்கள் கூட்டு போய் வளர்த்துக்கலாம். உண்மையாகவே மனசு மனசார இவங்களை கூட்டு போய் அவங்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் அவங்கள பாதுகாப்பாக வளர்க்குறவங்க யார் இருந்தாலும் கேட்டாலும் நான் கொடுக்குறேன். நாங்கள் வந்து சென்னையில் இருக்கோம். சென்னை எங்களுக்கு நாங்கள் கொடுக்கணுன்னா இப்போ எங்கே வேணாலும் கொடுப்போம். வந்து எடுத்துன்னு போகிறதுக்கு நீங்கள் ரெடினாக்கா லாங்கில் இருந்தால் கூட நாங்கள் கொடுக்குறோம். அப்படி இல்லைன்னா சென்னையிலேருந்து பசங்கனாக்கா சென்னை பக்கத்தில் ரெட் ஹில்ஸு, பெரியபாளையம், திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்கு ரெட் ஹில்ஸு, பெரியபாளையம், இந்த மாதிரி அந்த சுற்றி உள்ள இடங்கள் எங்கே இருந்தாலும் கொடுக்கலாம், கொடுப்போம். நீங்கள் வந்து எடுத்து போய்ட்டு எனக்கு என்னென்னா இவங்கள பாதுகாப்பாக வளர்க்கணும். நாய்ங்க இருக்கிற இடத்துல நீங்கள் கொண்டு போய்ட்டு வாடகை வீட்டில் இருக்கிறவங்களோ இருக்கிறவங்க வாங்கியுமே வளர்க்கணுன்னா கஷ்டம். ஏன்னா இவங்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கும். அவங்களுக்கு வசதி ச நமக்கு சரியான வசதி இருக்காது. வாடகை வீடுன்னா பக்கத்துலலாம் வந்து அக்கம் பக்கத்துலலாம் வந்து பூனை வளர்த்தாக்கா அது வந்து பக்கத்து வீட்டிலலாம் போய் ஏதாவது சின்ன சில்மிஷம் பண்ணுச்சுன்னா எல்லோரும் அவங்களுக்கு ஒரு மனசு கஷ்டம் இது பண்ணுவாங்க. அதனால் அந்த மாதிரி சங்கடங்கள்லாம் இல்லாமல் சொந்த வீடு உள்ளவங்க சுற்றி காம்பவுண்ட் சுவர் போட்டு அந்த காம்பவுண்ட் சுவத்துக்குள்ளே மரம் செடி கொடிலாம் இருந்துச்சுனாக்கா அதில் இவங்க விளையாடுவாங்க, பாதுகாப்பாக இருப்பாங்க. எந்த நாய் நாய்ங்களாம் எதுவும் வேறு ஜீவராசி வேறு எந்த ஜீவராசிகளும் உள்ளே வரக்கூடாது, வராமல் இருக்கும். இவங்க அதுக்குள்ளே பாதுகாப்பாக உணருவாங்க, விளையாடுவாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நான் கொடுக்குறேன், வாங்கி வளர்த்துக்கலாம். நான் இந்த வீடியோ போடுறேன். இதில் வந்து மொபைல் நம்பர் வந்து ஃபோன் நம்பர் வந்து நான் இதில் ஆட் பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு யாருக்காச்சும் வேணும்னா சொல்லுங்கள், நான் கொடுக்குறேன்.